பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞரின் புகழ், மே தினத்திற்கு விடுமுறை தந்த கலைஞரின் புகழ், மே தினத்திற்கு அரசு விடுமுறை தந்த கலைஞரின் புகழ்.
அதுவும் திருச்சி தெற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான பெருமை, குறிப்பாக பொன்மலை பகுதிக்கான ஒரு பெருமை என்பது, பொன்மலை திராவிடர் வாலிபர் கழகம் என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு பேரறிஞர் அண்ணாவை இங்கே வரவழைத்து மே தினத்தை கொண்டாடிய ஒரு பகுதி என்பது நமக்கான ஒரு மிகப்பெரிய சிறப்பு. ஆக அன்றைய நாம் மே தினத்தை நாம் கொண்டாடியிருக்கிறோம் என்று சொன்னால் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சார்ந்திருக்கின்ற இயக்கம், சுயமரியாதை சார்ந்திருக்கின்ற இயக்கத்தை சார்ந்து முதல் முதல் மே தினத்தை கொண்டாடிய இயக்கத்தை சார்ந்தவர்கள் என்கின்ற பெருமை நம் அனைவருக்குமே உண்டு. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்கின்ற தாரக மந்திரத்தை வெறும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக மட்டும் விட்டுவிடாமல் பாட்டாளி மக்களுக்கும் அதை பேரறிஞர் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்கின்ற அந்த விதம் என்பது, பாட்டாளி மக்கள் இந்த சமுதாயத்தை உருவா உயர்த்துவதற்கு கடமையோடு பணியாற்றிட வேண்டும். அதே போல தங்களுடைய சக்திகள்லாம் வீணாகாமல் இருப்பதற்கு கண்ணியத்தோடு பணியாற்றிட வேண்டும். நம்முடன் இருக்கக்கூடிய அந்த ஒற்றுமையை சீர்குலைக்க யார் வந்தாலும் அதற்கு இடம் தராமல் கட்டுப்பாட்டோடு இருக்க வேண்டும் என்று இந்த கடமை, கண்ணியம், கட்டுப்பாடை நம்முடைய பாட்டாளி தோழர்களுக்கும் சொன்னவர் தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள். உழைப்பாளர்களுடைய உயர்வில் நாம் வாழ்கிறோம் என்று சொல்வதை காட்டிலும் உழைப்பாளர்களுடைய மகிழ்வில் நாம் வாழ்கிறோம் என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும், பொருத்தமாக இருக்கும். ஏனால் அவர்கள் மகிழ்ந்தால்தான் உலகம் மகிழும் என்று நினைக்கக்கூடியவர்கள் தான் நம்முடைய திராவிட இயக்க தலைவர்கள். அதனால்தான் நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு கூட நீங்கள் சொன்னீங்க பார்த்தீங்களா, மே ஒன்று என்று வரும்போது ஊதியத்துடன் கூடிய அந்த விடுமுறை வழங்கியது மட்டுமல்ல, தொழிலாளர் நலத்துறை என்று அதற்கென்று தனியாக ஒரு அமைச்சகத்தை உருவாக்கி தந்தவரும் அவர்தான் என்கின்ற பெருமை நமக்கெல்லாம் உண்டு. உலகம் முழுவதும் இன்றைக்கு கொண்டாடப்படுகின்ற மே தின அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய உலகத்தின் அச்சாணியாக விளங்கக்கூடிய அனைத்து உழைப்பாளர்களுக்கும் தொழிலாளர்கள் தோழர்களுக்கும் எங்களுடைய மே தின வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மே தின வாழ்த்து என்று வரும்பொழுது ஒட்டுமொத்தமாக இந்த சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்காக உழைக்கக்கூடியவர்கள், அது தொழிலாளர்களாக இருந்தாலும், பத்திரிகை துறையை சார்ந்திருக்கின்றவர்களாக இருந்தாலும், ஊடகத்துறையை சார்ந்திருக்கின்ற நண்பர்களாக இருந்தாலும், ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதத்தில் இந்த சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்காக உழைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய திருச்சி மாவட்டத்தினுடைய இயக்கத் தோழர்கள் சார்பாக மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழியில் நின்று எங்களுடைய தொழிலாளர் தின வாழ்த்துக்களை, மே தின வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இப்போ மத்திய அரசு வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துது, தமிழக அரசு அது மாதிரி செய்யணும், மாநிலத்திலே செய்யணும்னு சொல்லி
இப்போ தான் சொல்லியிருக்காங்க, தமிழ்நாட்டு முதலமைச்சரும் சொல்லியிருக்காங்க, பத்தாம் பொதுவாக எப்போ ஆரம்பிக்குது எப்போ முடியுதுன்னு கூட சொல்லாமல் ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்கிறாரு. உங்களுக்கே தெரியும், பீகாருக்கு அடுத்தது தேர்தல் வர இருக்கின்றது, ஐந்து மாநில தேர்தல் வர இருக்கின்றது. இனி அந்த தேர்தல் காலம் வரும்போது இந்த மாதிரியான பல விதமான அறிவிப்புகளை நம்ம அவங்ககிட்ட எதிர்பார்க்கலாம். அறிவிப்பு அறிவிப்பாக இருந்துவிடக்கூடாது, அதை நடைமுறைப்படுத்துகின்ற விதத்தில் அது செயல்படுத்த வேண்டும். அப்படி வரும்போது கண்டிப்பாக தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்றைக்குமே அதுக்கு தயாராக இருக்கிறார் என்பதுதான் தெரிவித்துக்.
கடுமையான வெப்பம் இருக்கு, பள்ளிகள் திறப்பு வந்து தள்ளி போக வாய்ப்பு இருக்கா?
தேசிய கல்விக் கொள்கை
கிட்டத்தட்ட திருச்சி மாவட்டத்தில் நூற்றி நாலு டிகிரி வந்துருச்சு பார்த்தோம் நாங்கள். அதில் அந்த நேரத்தில் அதை பார்த்து அதை நம்ம முடிவு பண்ணலாம். இப்போதைக்கு ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். நாங்கள் அன்றைக்கு எப்படி அந்த வெயில் தன்மையை பார்த்து தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அலுவலகம் நமக்கு என்ன சொல்லுது, அதுக்கு தகுந்தாப்புல அது முடிவெடுக்கப்படும்.
இப்போ தமிழக வெற்றி
அட்மிஷன்ல அதிகப்படியான பணம் வாங்குறதா சொல்றேன் எல்லா இடத்துலையுமே.
யாருமே
தனியார் பள்ளிகள்
தனியார் பள்ளிகளில் வந்து அட்மிஷன்ல வந்து அதிகப்படியான பணம்.
ம் வாங்கக்கூடாது. ஏற்கனவே சட்டமன்றத்தில் பேசும்போது சொல்லியிருக்கேன், ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேயே வந்து இந்த கட்டணத்துக்கான நிர்ணயம் செய்கின்ற ஒரு ஆணையமே நம்ம வச்சுருக்கிறோம், ஒரு முன்னாள் நீதியரசர் தலைமையில். அதனால் அந்த நீதியரசர் தலைமையில் இருக்க அந்த கமிட்டி என்ன சொல்லுதுன்னா, நாங்கள் நிர்ணயிக்கிறதை காட்டிலும் எந்த பள்ளிக்கூடமாவது தனியார் பள்ளிக்கூடம் அதிகமாக வாங்குதுன்னு சொன்னால் கண்டிப்பாக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நாங்கள் சொல்லியிருக்கோம். அதை தான் மீண்டும் நான் வலியுறுத்தி நான் சொல்லியிருக்கோம்.
சரி, இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எதிர்கட்சியாக கூட உட்கார முடியாது இருபத்தி ஆறுல திமுகன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
தேசிய கல்விக் கொள்கை
அது அவங்களுடைய எண்ணம். கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, எதோ சொல்லணும்னு அவரும், அதனால் அவர் சொல்கிறத தான் நான் பார்க்குறேன்.
என்ன தேசிய கல்விக் கொள்கை மற்ற மாநிலத்திலலாம் வந்து சிறப்பாக ஏற்றுக்கிறாங்க, தமிழ்நாடு தான் தடையாக இருக்குன்னு வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சொல்லியிருக்காங்க.
பொதுவாக வந்து நமக்கான கொள்கை என்று வரும்போது தேசிய கல்விக் கொள்கைங்கிறது வெறுமனே ஒரு மொழி சார்ந்தது மட்டும் இல்லாமல் அதில் நிறைய ஷரத்துகள் இருக்குது. பிள்ளைங்களை வந்து இடைநிற்றலே இல்லாத ஒரு மாநிலமாக இன்றைக்கி நம்ம இருக்கோம் பார்த்தீங்களா. அந்த இடைநிற்றலை அதிகப்படுத்தக்கூடிய அந்த வேலையை தான் அவங்க செய்ய போகிறார்கள். ஆக அந்த மாதிரி பிஞ்சு குழந்தைங்கள் கூட அந்த பயத்தை கொடுக்காத வண்ணம் ஒரு ஆர்டிஇ ஆக்ட் அப்படிங்கிறத ஒன் டு எயிட் வந்து ஆல் பாஸ் போயிட்டு நைன்த்து டென்த்தில் தான் நம்ம எவாலுவேஷன் ஆரம்பிக்கிறோம். ஆனால் இவங்க வைக்கிறது பார்த்தீங்கன்னா மூணு அஞ்சு எட்டில் வைக்கக்கூடிய இது மூலமாக பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைங்களோட இடைநிற்றலை அதிகப்படுத்தும் என்கின்ற அந்த காரணமும் ஒரு ஒன் ஆஃப் the காரணம். அது மட்டும் இல்லாமல் ஆசிரியர்களை வஞ்சிக்கக்கூடிய, மாணவர்கள் நலன் சார்ந்து வஞ்சிக்கக்கூடிய பல சரத்துகள் இருக்கின்றதெல்லாம் சேர்த்து தான் குறிப்பாக நம்முடைய உயிர் பிரச்சனையாக இருக்கின்ற மொழி பிரச்சனையை அவங்க வந்து தேவையில்லாமல் சொல்லுவாங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே வந்து பல விதத்திலும் இருமொழி கொள்கையில் வந்து எந்த அளவுக்கு நம்ம வந்து நிரூபணம் செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு சிஸ்டமாக நம்ம இருக்கோங்கிறோம். மும்மொழி கொள்கை வந்து ஒரு ஃபெயிலியர் சிஸ்டம். ஆனால் அதை வந்து நீங்கள் பின்பற்றுன்னு சொல்வது வந்து ஏற்கத்தக்கதல்ல என்று நான் தெரிவிச்சுக்கிறேன்.
சரி, இப்போ திமுக கூட்டணி
ஆசிரியர் காலி பணியிடங்கள் எப்போ நிரப்பப்படுங்க?
சரி, வழக்குகள் வந்துருச்சுன்னா மிக விரைவாக கிட்டத்தட்ட ஒரு secondary grade teachers and P T teacher எல்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரம் பேருக்கு நீங்கள் எப்படி காத்துட்ருக்கீங்களோ அதே மாதிரி நாங்களும் நீதிமன்ற தீர்ப்புக்காக காத்துட்ருக்கிறோம்.
ஆசிரியர் காலி பணியிடங்கள்.
வந்த உடனடியாக கண்டிப்பாக அது நிரம்பப்படும்.
கூட்டணியில் மேலும் பல கட்சிகள் இணைய வாய்ப்பு இருக்கா திமுக கூட்டணியில்?
இல்லை, தமிழ்நாட்டு முதலமைச்சர் தலைமை கழகம் சேர்ந்து எடுக்க வேண்டிய முடிவு. Thank you.
Thank you sir.